அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக தாந்திரிக சூட்சம பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவில் தை மாத செவ்வாய்க்கிழமையில் இந்த இரண்டு பொருளை தண்ணீரில் போட்டால் உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். தை மாத செவ்வாயில் காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு டம்ளரில் அல்லது ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இரண்டு ரூபாய் நாணயம், இரண்டு என்பது குபேரனுக்குரிய எண்ணாக கருதப்படுகிறது. அதன் மீது கல்கண்டு, சுக்கிர பகவானின் பரிபூர்ண அருளையும் குபேரனின் பரிபூர்ண அருளையும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளையும் பெற்ற ஒரு பொருள் கல்கண்டு. இந்த கல்கண்டை அந்த இரண்டு ரூபாய் நாணயம் நல்லா மூழ்கிற அளவுக்கு அது மேலே வச்சுக்கோங்க. வச்சு ஒரு தட்டில் வச்சு தண்ணீரை பக்கத்தில் வச்சு பூஜை அறையில் தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றி, வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி மனதார உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகணும், உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும்னு வேண்டிட்டு அந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் கல்கண்டையும் எடுத்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு பூஜை அறையில வச்சிருங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அஷ்டமியோட விடியல், அதாவது புதன்கிழமை காலையில் அஷ்டமி, அஷ்டமி நாளில் அந்த தண்ணீரை எடுத்து வாசலில் ஊற்றிட்டு அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து கொண்டு போய் பிள்ளையார் கோயில் உண்டியலில் போட்டுருங்க, அல்லது நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதுனால குடிசையில் இருப்பவரும் குபேரனாகும் யோகத்தை நிச்சயமாக பெற முடியும். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது மிக மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு கண்டிப்பாக அதற்கேற்றாற்போல் பலன் கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.